எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்றி எண்பத்தி எட்டாவது ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நம்ம நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி எண்பத்தி ஏழு நிகழ்ச்சிகளை நம்ம வெற்றிகரமா நடத்தி இருக்கோம். அதிமுக தொண்டர்களிடத்திலும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களிடத்திலும் நம்முடைய இந்த நிகழ்வு என்பது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்கு. இன்று நம்ம பேச இருக்கிறது வந்து சமீபத்துல திரு அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகள் ஜூன் முதல் வாரத்துல நான் வைப்பேன் என்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதுல சமீபத்துல பிரதம அமைச்சர் சென்னை வந்தார். அதுல ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா நம்ம நான் எப்பவுமே சொல்வதை போல திமுக என்பது திராவிட மாடல் என்பதாகவும், திராவிடம் என்பது ஏதோ திமுகவுக்கு மட்டுமே சொந்தமானதாகவும், திமுக மட்டுமே திராவிட கட்சியாகவும் நினைத்து கொண்டு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கார். நான் இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே அதிமுக ஆட்சிக்கு வந்த பொழுது எழுபத்தி ஏழாம் வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல சட்டமன்றத்துல சொன்னது, அதிமுக என்பது திராவிட கொள்கைகளில் பயணிக்கிற ஒரு இயக்கம்தான் என்பதை வலிமையாக சட்டமன்றத்திலேயே பதிவு செய்திருப்பார். அம்மா அவர்கள் காலத்திலையும் பார்த்தீங்கன்னா அந்த திராவிட கொள்கைகள் இருந்து அவர் விலகியது இல்லை. அப்ப திமுக அண்ணா திமுக ரெண்டுமே திராவிட கட்சிகள்னா அப்ப நமக்கு அவங்களுக்கு எந்த இடத்துல வித்தியாசம், திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எந்த இடத்துல வித்தியாசம் என்று வருகிற பொழுது அவங்க திமுகவுக்கு கலைஞர் இருந்தவரை பார்த்தீங்கன்னா ஆஹ் அந்த அந்தியூர் செல்வராஜ் என்று ஒரு ஒரு அமைச்சராக இருந்தார். ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர், பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர். நெற்றியில் ஒரு குங்குமம் வச்சிருந்தார். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், பண்ணாரி கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உடனே அவர் அமைச்சரவையிலிருந்து எடுத்துட்டார். அப்ப கடவுளே இல்லை அப்படின்னா திமுக, மூட நம்பிக்கைகள் இல்லை என்று சொன்னால் அது அதிமுக. அதே போல பல விஷயங்கள்ல சமூக நீதி ஆகட்டும், அந்த இட ஒதுக்கீட்டு கொள்கைகள் பார்த்தீங்கன்னா திமுக ஏற்றளவுல சொல்லுவாங்க. ஆனால் இப்ப சமீபத்துல கூட பார்த்தீங்கன்னா அந்த திராவிடர் கழகத்தை கழகத்தை சார்ந்த திருமதி அருள்மொழி நம்ம எம்ஜிஆர் டிவிலேயே ஒரு யூடியூப்ல ஒண்ணு பேசி போட்டிருப்பாங்க. அந்த இட ஒதுக்கீட்டை ஐம்பது சதவீதமாக ஒரு உத்தரவாதம் பெற்று ஒதுக்கி ஒதுக்கீடு செய்து கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர். அது பின்னால அம்மா அவர்கள் காலகட்டத்துல அறுபத்தி ஒன்பது சதவீதமாக இடஒதுக்கீட்டை அம்மா அவர்கள் பெற்றுக் கொடுத்தார். அப்ப அந்த சமூக நீதி என்பது, அந்த இடஒதுக்கீட்டு கொள்கை என்பது அதிமுகவினுடைய கொள்கை. அப்புறம் குடும்ப அரசியல் திமுக, குடும்ப அரசியலுக்கு எதிரான கட்சி அதிமுக. அதே போல லஞ்சம் ஊழல் இது திமுக, குறுநில மன்னர்கள் இது திமுக. அதிமுக என்பது லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிரான கட்சி. அதே போல அடிப்படை தொண்டர்களை அந்தந்த மாவட்டங்கள்ல எல்லோருக்கும் வாய்ப்பளிக்கிற கட்சியாக அதிமுக. இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலையும் அம்மா அவர்கள் காலத்திலையும் இருந்தது. ஆனா அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் திமுகவுக்கு எந்த விதத்திலையும் குறை இல்லாம இந்த இட ஒதுக்கீட்டு கொள்கைகளை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா குடும்ப அரசியல் ஆகட்டும், லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் ஆகட்டும், பல விஷயங்கள்ல வந்து அது திமுகவுக்கு சமமாகவே நடக்க ஆரம்பிச்சாங்க. திமுகலையும் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்கள் பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் குடும்பத்திலிருந்தே எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க. அப்ப நம்ம ஒரு பக்கம் திமுக போல செயல்பட ஆரம்பிக்கிறோம், அண்ணா திமுகவில் இருக்கிற இபிஎஸ் ஓபிஎஸ். திமுக ஒரு பக்கம், மு க ஸ்டாலின் அவர்களும் அண்ணா திமுகவை போல செயல்பாடுகளை கொண்டு வர்றார். கொண்டு வருகிற பொழுது அவர் வலிமையா பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அவர்கள் மட்டுமே திராவிட இயக்கம் என்கிற அளவுல வந்து அந்த திமுகவுடைய கொள்கைகளை செயல்பாடுகளை மக்கள் மன்றத்துல அவர்கள் கட்டமைக்கிறார்கள். சரி, பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்யறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இதற்கு முன்பெல்லாம் அம்மா அவர்கள் காலத்துல, நீங்க எம்ஜிஆர் அவர்கள் காலத்துல பார்த்தீங்கன்னா அன்றைக்கு ஜனா கிருஷ்ணமூர்த்தி என்பவர் இருந்தார் ஜனசங்கத்தினுடைய தலைவராக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவரை சந்திக்கவே மறுத்துட்டார். அவர் ஏதோ திரைத்துறையில் இருக்கிறவர்கள் மூலமா வந்து ரெக்கமெண்டேஷன் எல்லாம் பிடிச்சி ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டு பார்த்தாரு, கடைசி வரைக்கும் தரல. அவரை நான் சந்தித்தால் மதவாத சக்திகளை ஊக்குவிக்கிறேன் என்கிற அர்த்தமாக அது மாறிவிடும், நான் சந்திக்க மாட்டேன் என்று தெளிவா சொல்லிட்டார். அதே மாதிரி அம்மா அவர்கள் காலத்திலே கூட பார்த்தீங்கன்னா அந்த பிஜேபி எதிர்ப்பு என்பதுல கிட்டத்தட்ட அவர் வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு பிறகு மிக உறுதியாக இருந்தார். ஆனா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அடையாளம், அம்மா இருக்கிற வரை அடையாளம் தெரியாத இருந்த அந்த பாரதிய ஜனதா கட்சி இபிஎஸ் ஓபிஎஸ் இவர்கள் தலைமை பொறுப்புக்கு வந்ததற்கு பிறகு அதிமுகவை, அதனுடைய வாக்கு வங்கியை, அதனுடைய தொண்டர் பலத்தை அழி தன்னுடையதாக்கி கொள்ள வேண்டும் என்கிற முழு முயற்சியோட செயல்படுறாங்க. அதுக்கு திமுகவும் ஒத்துழைக்கிறாங்க. அப்ப தமிழ்நாட்டு அரசியலை அவர்கள் எப்படி கட்டமைக்கிறாங்க? திராவிடம் என்றால் திமுக, இந்துத்துவா என்றால் பாரதிய ஜனதா கட்சி என்கிற அளவுல அவர்கள் கட்டமைக்கிறார்கள். அப்ப பாரதிய ஜனதா கட்சி கோயிலுக்கு போற எல்லாரும் பிஜேபி, அதே மாதிரி வந்து இந்துக்கள் எல்லோரும் பிஜேபி என்கிற ஒரு தவறான பார்வையை அவர்கள் கட்டமைக்கிறாங்க. இந்த அரசியலுக்கே சம்பந்தமே இதுவரைக்கும் இருந்திருக்காது. இப்ப நிறைய பேர் புதுசா பார்த்தீங்கன்னா அண்ணாமலை பிரமாதமா செய்யறாருங்க, அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் பிஜேபி எழுச்சி விட்டுருச்சு. கேட்டா அவனுக்கு அரசியலுக்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா அவன் நான் ஆர் எஸ் எஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தொழிலுக்கு அவர்கள் சுயநலத்துக்கு பிஜேபின்னு சொல்லி தங்களை அடையாளப்படுத்திக் கொள்வாங்க மத்திய அரசாங்கத்துல. ஏன்னா அவன் மத்தியில ஆளுகிற கட்சியாக இருக்கிற காரணத்தினால அது ஒரு கொள்கை ரீதியாகவோ சித்தாந்த ரீதியாகவோ அவர்களது செயல்பாடுகள் வந்து இருக்காது. அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா அவர் பொறுப்புக்கு வந்து இன்றைக்கு வந்து ஒரு பத்தொன்பது மாசம் ஆகுது. ஒரு இந்த பத்தொன்பது மாசத்துல வழக்கமா நீங்க வந்து நம்ம திமுகவை கடுமையாக எதிர்க்கிறோம், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் எந்த ஒரு காமராஜர் காலத்துல இருந்து எந்த ஒரு பிரதம அமைச்சரும் சென்னையில வந்து பேசுகிற பொழுது அந்த நிகழ்வுகள் கலந்து கொண்டு கலந்து கொள்கிற மாநில முதலமைச்சர்கள் யாராக இருந்தாலுமே தமிழ்நாட்டுக்கு தேவையான தேவைகளை வலியுறுத்தி பேசுவாங்க. அந்த பிரதம அமைச்சர் என்ன சொல்லுவாருன்னா, கடைசியாக உங்க முதலமைச்சர் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார், நான் அதை பரிசீலனை செய்கிறேன் என்கிறத சொல்லி முடிப்பாங்க. இதுல வந்து மோடி அவர்கள் அது போல எதுவும் சொல்லல. அடுத்த நாள் காலையில பார்த்தீங்கன்னா கச்சத்தீவுக்கு வந்து ஆஹ் திமுகவுக்கு சொல்றதுக்கு அருகதையே இல்லை அப்படியெல்லாம் அண்ணாமலை வந்து பேசி பத்திரிகையாளர்களை எல்லாம் இருநூறுக்கு நானூறுக்கு அறுநூறுக்கு ஆயிரத்துக்கு ரெண்டாயிரத்துக்கு இப்ப விலை போகிறவர்கள் என்று சொல்லியிருப்பார். அதை பார்த்தோன்னே இன்னைக்கு காலையில நம்முடைய அதிமுக தொண்டர் ஒருவர் எனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சார். அம்மா அவர்கள் சட்டமன்றத்துல பேசுனது, பாரதிய ஜனதா கட்சி இந்த இலங்கை பிரச்சனைய, இந்த கச்சத்தீவு பிரச்சனையை பலமுறை அம்மா அவர்கள் வலியுறுத்தியும் செய்ய மறுத்து விட்டார்கள். அப்ப பிஜேபிக்கு என்ன யோகியதை இருக்குது கச்சத்தீவை பத்தி பேசுறதுக்கு? அதனாலதான் வாஜ்பாய் அரசாங்கத்தை நான் கவிழ்த்தேன். இது அம்மா அவர்கள் சட்டமன்றத்துல பதிவு செய்தது. அந்த வீடியோ என்கிட்ட இருக்கு, அதை இன்னைக்கு நம்ம வந்து அதை பதிவிடுறோம். அப்ப பாரதிய ஜனதா கட்சியும் கச்சத்தீவுல துரோகம் செய்த கட்சி தான், திமுகவும் கச்சத்தீவுல துரோகம் செய்த கட்சி தான். கச்சத்தீவை மீட்க வேண்டும், இலங்கையில இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தரத்தை, ஒரு அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று நினைக்கிற ஒரே இயக்கம் அதிமுக மட்டும்தான். இது அடுத்து அந்த லஞ்சம் ஊழல், இதற்கு என்றைக்குமே எதிராக இருக்கிற இயக்கம் அதிமுக. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில பார்த்தீங்கன்னா திரு அண்ணாமலை அவர்களுக்கு அவர் இதுவரைக்கும் எந்த விதத்திலும் எம்எல்ஏ இல்ல, எம்பியும் இல்லை. ஆனா அவங்க கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே பல ஊழல் குற்றச்சாட்டுகளை அண்ணாமலை அண்ணாமலை மீது வைக்கிறாங்க. அது அவர்கள் உட்கட்சி பிரச்சனையா இருக்கலாம். அப்ப அண்ணாமலை திமுகவுடைய ஊழல்களை சொல்லுகிற பொழுது நம்ம உடனே வந்து இல்ல அதிமுக தான் கடுமையாக திமுகவுடைய ஊழல்களை வெளிக்கொண்டு வரணும், மத்திய அரசாங்கத்துடைய ஊழல்களை, குறைபாடுகள், இந்த இரண்டையுமே அதிமுக களத்தில் இறங்கி நம்ம வந்து செய்யணும். அப்படி செய்வதற்கு இபிஎஸ் ஓபிஎஸ் தயங்குறாங்க. ஏன் தயங்குறாங்க? திமுக எதிர்த்து போராடுனா இவங்க லஞ்ச ஊழல் வழக்குல ஏதாவது போட்டுருவாங்க. மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போராடுனா அவங்க ஏதேனும் ஒரு வழக்குகளை போட்டுருவாங்க. நான் கூட பார்த்தேன், இன்னைக்கு காலையில வந்து திடீர்னு டிவியில மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் இபிஎஸ் அறிவிப்புன்னு சொல்லி ஒரு பக்கம் வேலுமணி, இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முழுக்க சோசியல் மீடியால பார்த்தீங்கன்னா பிரதமரே பிரதமர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு அங்கீகரிக்கிறார். அவரும் சரி ஓபிஎஸ் சரி, ஒரு ரெண்டு மூணு நாளா அவங்க விளம்பரப்படுத்திக்கிறது, நாங்க எம்ஜிஆர் வழியில வந்தோம், அம்மா வழியில வந்தோம், சிறந்த அதிமுக தலைவர்களாக இருக்கிறோம், தொண்டர்கள் வந்து எங்களை எங்கள் தலைமையை ஏற்றுக்கொள்கிறார்கள், நாங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா அம்மா வழியில பயணிக்கிறோங்கிறது இல்ல, பிரதமர் எங்களை பாராட்டுறாரு, எங்களுக்கு அது போதும் என்கிற அளவுலதான் இவங்களே அதை வந்து விளம்பரப்படுத்திக்கிறாங்க. கே பி முத்து முனுசாமி எல்லாம் நின்னாங்க, பரவாயில்லையே ஏதோ நம்ம இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துட்டு இவங்க வேகமா களை இறங்கிட்டாங்கன்னு அதை உள்ள போய் பார்த்தோம்னா திமுக செய்கிற லஞ்சம் ஊழலுக்கு இல்ல, இவர்கள் மீது வழக்கு போட்டு விடக்கூடாது, திமுக பொய் வழக்கு போடுறதை எதிர்த்து நாங்க போராட்டம் நடத்துறோங்கிறாங்க. அப்ப திருப்ப திருப்ப இவங்க என்ன எல்லாம் பார்த்தீங்கன்னா இவர்களை இவர்களை சுற்றி இருக்கிறவர்களை, இவர்களது பினாமிகளை, இவங்க கமிஷன் ஏஜென்ட்டுகளை, இவங்களுடைய கான்ட்ராக்ட் ஏஜென்ட்டுகளை பாதுகாத்துக்கிறதுல தான் இவங்க குறியா இருக்காங்க. ஆனா இன்னைக்கு காலையில கூட எனக்கு இரண்டு செய்திகளை அதிமுக தொண்டர்கள் அனுப்பி இருந்தாங்க. அந்த இரண்டு பேருமே அண்ணா கிளை அளவுல கிராம அளவுல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அதிமுக தொண்டர்களை குறிவைத்து அதிமுக உறுப்பினர்களை, கிளை செயலாளர்களை, கிளை உறுப்பினர்களை குறிவைத்து அவர்களை பாரதிய ஜனதா கட்சிக்கு இழுக்கிற, மாற்றுகிற, அதாவது அந்த பிரெயின் வாஷ் செய்ய மூளைச்சலவை செய்கிற பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்து பிஜேபியை எதிர்த்து நம்ம கடுமையாக களம் காண வேண்டும். எனக்கு கூட ஒரு செய்தி சொன்னாங்க, பிரதம அமைச்சர் வந்த பொழுது தருமபுரி பக்கத்துல இருக்கிற ஒரு மாவட்ட துணை செயலாளரை பிரதமர் முன்னிலையில பிஜேபியில அதிமுக பொறுப்புல இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்புல இருக்கிறவரை பிரதமர் முன்னிலையில பாரதிய ஜனதா கட்சியில சேர்த்துவதற்கு அவர்கள் முயற்சி இருக்கிறார். அண்ணாமலை முயற்சி செய்திருக்கிறார். ஆனா எதேச்சையாக அந்த அன்னைக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் போன்றவர்கள் இவங்க இருக்கிற உள் கட்சி பஞ்சாயத்து வழக்கமா மோடி தானே சேர்த்து வைப்பார், அதுபோல அவங்க அந்த பஞ்சாயத்து பேசுறதுக்காக மோடி அவர்களை பார்க்க போயிருக்காங்க. அதனால அந்த சேர்க்கை நிகழ்வு வந்து அன்றைக்கு நடைபெறலாம். வழக்கமா கூட்டணின்னு நம்ம தான் சொல்றோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் நம்மை அதிமுகவை கரைத்து விட வேண்டும் என்பதுல அவங்க மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு செயல்படுகிறார்கள். அப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக செய்கிற ஊழல்களை, அராஜகத்தை, அடாவடிகளை, மக்களுக்கு விரோத போக்கை, தேர்தல் வாக்குறுதிகளில் நிறைவேற்றப்படாததை எதிர்த்து நாம் போராட வேண்டும். அதே போல மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற செயல்கள்ல, தமிழ்நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற நிகழ்வுகள்ல சா மத அரசியல், சாதிய அரசியல், ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு கலவரத்தை தூண்டுகிற அளவுல, சாதி மத மோதல்களை உருவாக்குகிற அளவுல செயல்படுகிற பிஜேபியை எதிர்த்தும் நாம் செயல்பட வேண்டும். இந்த இரண்டையுமே எதிர்த்து வலிமையாக களத்துல நம்ம செயலாற்றுகிற பொழுதுதான் வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் தான் இருக்கு, பதினெட்டு மாசத்துக்கு உள்ளதான் இருக்கு. அப்படி செய்கிற பொழுதுதான் நாற்பதிலும் நாம் தனித்து நின்று வெல்லுகிற ஒரு நிலையை பெற முடியும். அப்படி நம்ம அந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வெற்றியை பெற்றால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முழுமையான சுதந்திரமான தனிப்பட்ட முறையில தனி மெஜாரிட்டியோடு அதிமுக ஆட்சி அமைக்க முடியும். இதை நோக்கி தான் நம்ம பயணிக்கிறோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இறந்த அன்னைக்கு ரெண்டு சின்ன பசங்க, ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு தான் இருக்கும் அந்த பையங்களுக்கு, கடப்பாறையை வச்சு அந்த சிலையை வந்து உடைக்கிறாங்க. அன்னைக்கு கலைஞர் எழுதுறாரு, அந்த தம்பி அதிமுக காரங்க எப்போ முதுகுல குத்த மாட்டாங்க, நேருக்கு நேர் நின்று நெஞ்சில தான் அடிப்பாங்க அப்படின்னு எழுதுறாரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த சிலையை அந்த இடத்துல வைக்கலாம் என்று ஒரு முடிவு வருது. ஏன்னா அதுக்கப்புறம் தலைவர் மறைவுக்கு பிறகு அந்த எண்பத்தி ஒன்பது டு தொண்ணூத்தி ஒண்ணு திமுக அரசாங்கம் தானே இருந்தது. ஆனா இந்த சென்டிமெண்ட் இருக்கும். கலைஞர் என்னைக்கு அந்த சிலையை அங்க வச்சாரோ அதுல இருந்து அந்த சிலை உடையிற வரைக்கும் அவர் முதலமைச்சரே ஆக முடியல. ஏன்னா உயிரோடு இருக்கிறவங்களுக்கு சிலை வைக்க கூடாது அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட். அதனால கலைஞர் வந்து அந்த சிலைய அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் தனக்கு சிலை வேண்டாம் அப்படிங்கிற முடிவுலதான் வந்து இருந்தாரு. நம்ம எதிர்பார்க்கிறது ஒன்றுபட்ட அதிமுக வேணும், தொண்டர்களால ஒரு தலைமை வந்து தேர்ந்தெடுக்கப்படணும், பிஜேபி இல்லாத கூட்டணியில இல்லாத அதிமுகவா நம்ம அதை வந்து வழி நடத்தணும். லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதையெல்லாம் இல்லாத ஒரு தலைமை இந்த இயக்கத்தை வழி நடத்தணும். இவ்வளவுதானே. சோ இதை நோக்கி தான் நம்ம வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். தொண்டர்கள் வந்து உங்களுக்கு ஒரு தொகுதிக்கு ஒரு ஆயிரம் பேர் ஒன்று கூடி அந்த தொண்டர்களால தான் தலைமை தேர்ந்தெடுக்கணும்னு வர்ற அந்த நிலை வரும் பொழுது அந்த தலைமை மாறிடும். அந்த தலைமை நிக்காது. ஏன்னா அது வந்து அதிமுக விதிகளின்படி உருவாக்கப்பட்ட தலைமை அல்ல. அது வந்து மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் விருப்பத்துக்கு உருவாக்கி வச்சிருக்கிற தலைமை. அந்த தலைமை நிரந்தரமாகவோ அல்லது ரொம்ப நாளைக்கோ அந்த தலைமை வந்து நீடிக்காது. தொண்டர்கள் இடத்துல எந்த இடத்துல அந்த உணர்வு வருது?
பிஜேபியை எதிர்த்து பேசணும்னு நினைக்கிறான் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும். அதே போல திமுகவை எதிர்த்து போராடணும்னு நினைக்கிறான். ஆனா இபிஎஸ் ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாங்க, திமுகவை எதிர்த்து பேசுறோம்னா கொடநாடு, லஞ்ச ஊழல், மற்ற வழக்குகளை இருக்கிறதுனால இவங்க பேச மாட்டாங்க. மத்திய அரசாங்கத்துல பிஜேபி எதிர்த்து பேசுனாங்கன்னா அங்க இருக்கிற enforcement directorate, income tax, D R I, C B I அந்த வழக்கு வந்து பேச மாட்டாங்க. தொண்டர்கள் எவ்வளவு நாளைக்கு அமைதியா இருப்பாங்க? சரி, நீங்க வேணா ஓரமா நின்றுட்டு உங்களை பாதுகாத்துங்கப்பா, கட்சியை நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறது வரும். அந்த ஒருங்கிணைப்பை தான் நம்ம இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுல நம்ம வெற்றி பெறுவோம். பெரியார்ல இருந்து எப்படி அண்ணா எம்ஜிஆர் உருவாகி வந்தார், அண்ணாவிலிருந்து அண்ணா திமுக வரை எப்படி எம்ஜிஆர் உருவாகி வந்தார், அண்ணா திமுகவை ஏன் துவக்கினார், ஐம்பது ஆண்டு காலம் எழுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் அண்ணா திமுக வரலாறு என்ன, இதெல்லாம் நம்மளோட அந்த யூடியூப்ல தினம் ஒரு பகுதியா போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதை எல்லோரும் பார்த்தா இந்த இயக்கத்தினுடைய வரலாறுகள் புரியும். புதுசா வர்றவங்க எடப்பாடி பழனிசாமி தான் அதிமுகன்னு நினைத்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. எம்ஜிஆர் வழியில இந்த இயக்கம் வழிநடத்தப்படணும். அதை நோக்கி நம்ம பயணிப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.